Sir, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்ககிட்ட கேட்குறேன். என்னுடைய என்னோட என்னுடைய அம்மாவோட இழப்புக்கு அப்புறம் என் வாழ்க்கையிலேயே நாற்பத்தோரு நாப் நாற்பத்தோரு நாற்பத்தோரு என்னுடைய குடும்பங்கள் வந்து மிகப்பெரிய இழப்பையும் எனக்கு வலியும் கொடுத்துருக்கு. இப்போதைக்கு நான் எதுவுமே பேசக்கூடிய மனநிலையில் இதை நீங்கள் புரிஞ்சுங்கன்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் அவங்கள சந்திப்போம். அவங்களோட மிகப்பெரிய பயணம் தொடரும். வாழ்க. Thank you thank you
sir, sir எப்ப வந்து போறாரு சார், மீட் பண்றாரு?
thank you sir. தயவு செஞ்சு இந்த ஒரு இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு
சார், அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்ககிட்ட கேட்குறேன். என்னுடைய என்னோட என்னுடைய அம்மாவோட இழப்புக்கு அப்புறம் என் வாழ்க்கையிலேயே நாற்பத்தோரு நாப் நாற்பத்தோரு நாற்பத்தோரு என்னுடைய குடும்பங்கள் வந்து மிகப்பெரிய இழப்பையும் எனக்கு வலியும் கொடுத்துருக்கு. இப்போதைக்கு நான் எதுவுமே பேசக்கூடிய மனநிலையில் இதை நீங்கள் புரிஞ்சுங்கன்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் அவங்கள சந்திப்போம். அவங்களோட மிகப்பெரிய பயணம் தொடரும். வாழ்க. Thank you thank you
sir, sir எப்ப வந்து போறாரு சார், மீட் பண்றாரு?
thank you sir. தயவு செஞ்சு இந்த ஒரு இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு
சார், அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்ககிட்ட கேட்குறேன். என்னுடைய என்னோட என்னுடைய அம்மாவோட இழப்புக்கு அப்புறம் என் வாழ்க்கையிலேயே நாற்பத்தோரு நாப் நாற்பத்தோரு நாற்பத்தோரு என்னுடைய குடும்பங்கள் வந்து மிகப்பெரிய இழப்பையும் எனக்கு வலியும் கொடுத்துருக்கு. இப்போதைக்கு நான் எதுவுமே பேசக்கூடிய மனநிலையில் இதை நீங்கள் புரிஞ்சுங்கன்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் அவங்கள சந்திப்போம். அவங்களோட மிகப்பெரிய பயணம் தொடரும். வாழ்க. Thank you thank you
sir, sir எப்ப வந்து போறாரு சார், மீட் பண்றாரு?
thank you sir. தயவு செஞ்சு இந்த ஒரு இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு
சார், அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்ககிட்ட கேட்குறேன். என்னுடைய என்னோட என்னுடைய அம்மாவோட இழப்புக்கு அப்புறம் என் வாழ்க்கையிலேயே நாற்பத்தோரு நாப் நாற்பத்தோரு நாற்பத்தோரு என்னுடைய குடும்பங்கள் வந்து மிகப்பெரிய இழப்பையும் எனக்கு வலியும் கொடுத்துருக்கு. இப்போதைக்கு நான் எதுவுமே பேசக்கூடிய மனநிலையில் இதை நீங்கள் புரிஞ்சுங்கன்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் அவங்கள சந்திப்போம். அவங்களோட மிகப்பெரிய பயணம் தொடரும். வாழ்க. Thank you thank you
sir, sir எப்ப வந்து போறாரு சார், மீட் பண்றாரு?
thank you sir. தயவு செஞ்சு இந்த ஒரு இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு.